வணக்கம் மக்களே, உங்கள் கருத்து காமராஜ். இன்னைக்கு ஒரு தீர்ப்பு பார்த்தேன். abirami 8 வருடங்களுக்கு முன் பச்சிளம் குழந்தைகளை தன் இச்சைக்காக கேவலமாக பாலில் விஷம் கலந்து கொடுத்த ஒரு கொன்ற ஒரு பாவிக்கான தீர்ப்பு இன்று வந்திருக்கு. வரவேற்கிறேன். ஆனால் அதே சமயம் இங்கு நமது நாட்டில் இந்தியாவிலேயே ஒவ்வொரு தாமதத்திற்கும் தீர்ப்புக்கும் பின்னால் 1000 கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, இப்ப போன வாரம் புருஷன் பொண்டாட்டி தகராறுல 6 வயசு குழந்தைய கழுத்து அறுத்து அப்பங்காரன் கொன்னுட்டான். இதே தீர்ப்பை abirami செய்த அந்த 6 மாசத்திலேயோ ஒரு வருடத்திலேயோ இந்த தீர்ப்பை கொடுத்திருந்தால் அடுத்தவன் பயந்திருப்பான். ஐயோ வாழ்நாள் ஃபுல்லா நம்ம சிறையில போய் உட்காரணுமே, நம்ம வாழ்க்கை போயிடுமே பயந்திருப்பான். ஒவ்வொரு தாமதத்திற்கும் இதனாலதான் இங்க அதிகப்படியான கிரைம் நடந்துட்டு இருக்கு. ஆனா பழியெல்லாம் யார் மேல போடுறோம்? காவல்துறை மேல மட்டும்தான் போடுறோம். சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றோம், பாதுகாவலன்றோம், முதலமைச்சர் மேல பழிய போடுறோம். இது காரணம் என்ன? ஒவ்வொரு தாமதத்திற்கும் தீர்ப்புக்கும் பின்னால் தான் இந்த நிறைய நடக்குது. ஒன்னும் இல்லை, சின்ன எக்ஸாம்பிள், ஒரு கற்பழிப்பு, அந்த கேஸ் குறைஞ்சது 5 வருஷம் 10 வருஷம் ஆகுது. ஆனா போக்சோன்ற ஒரு நீதிமன்றம் எது கொண்டு வந்தீங்க, இவ்வளவு நாள்ல முடிக்கணும்னு கேஸை தீர்ப்பு கொடுக்கணும். ஆனா எங்க நடக்கு? இல்ல. ஒவ்வொருத்தருக்கு 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் தான் அவனுக்கு தீர்ப்பே கிடைக்குது. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, ஒரு தப்பை உடனடியாக நம்ம தண்டிக்கலைன்னா அடுத்து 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 ஒரு பொண்ணை ஒருத்தன் கற்பழிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு நீங்க தீர்ப்பு கொடுக்கறதுக்குள்ள 100 பொண்ணு கற்பழிக்கப்படுறான். ஒரு குழந்தைய கொலை பண்றாங்கன்னா அந்த தீர்ப்பு வர்றதுங்காட்டியும் 100 குழந்தைகள் கொலை பண்ணப்படுது. ஒரு ரவுடி ஒருத்தனை கொலை பண்றான்னா அவனுக்கு நீங்க தீர்ப்பு வழங்குறதுக்குள்ள 10 கொலைகளை பண்ணிடுறான். அப்போ ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு அரசியல்வாதியோ ஒரு மற்றவனோ மக்களை ஏமாத்தி கொள்ளையடிக்கிற இந்த பணங்களை வந்து அவனுக்கான சரியான தீர்ப்புகள் இல்லைன்னா அவனை பல ஆயிரம் கோடி சொத்துக்களை கொள்ளையடிக்கிறான். ஆக இங்கு தாமதமாக நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு தீர்ப்புனாலையும் ஒவ்வொரு கொலைகளும் ஒவ்வொரு தவறுகளும் நடந்துகிட்டே இருக்கு. தயவு செய்து நீதிமன்றங்களையும் நீதிபதிகளையும் நான் கேட்டுக்கிறது, ஒரு வருடம் எடுத்துக்குங்க, 6 மாசம் ஒரு வருடம் எடுத்துக்குங்க, தயவு செய்து உடனடியாக தீர்ப்பு கொடுங்க என்னோட வேண்டுகோள். என்னோட இது மட்டும் இல்ல, மக்களோட எண்ணங்களும் அதுதான். ஆக இது நீதிமன்றத்துக்கும் நீதிபதிகளுக்கும் அரசு அதிகாரிகளும் போய் சேரணும்.